ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தான்.
சாய்ராம். செப்டம்பர் மந்தில் நம்ம வந்து நிற்கிறோம். இந்த மந்தில் என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போன மாதம் நம்ம என்னென்னலாம் சாதிச்சிருக்கோம், லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் ஆகிருக்குதுன்றதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய கமெண்ட்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் அப்பாவுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக தான் நான் உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லா புரிகிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் மனம் விட்டு பேசினாதான் நம்ம வந்து சில விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்து பெரிய விஷயத்தை அப்பாவுடைய பிளஸ்ஸிங்கால் நம்ம அடைய முடியும். அதே மாதிரி 2 மாதத்தில் பெரிய ஒரு விஷயத்தை அப்பா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சுத்தமான ஒரு அன்பு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத என்னை வந்து புரிய வச்சுருக்காங்க. எதுவுமே நம்ம பிளான் பண்ணவே இல்லை, எல்லாமே அப்பாவுடைய ஆசீர்வாதத்தால் இதை செய்ய அதை செய்யின்னு அவர் சொன்னார். நான் அதை பாட்டுக்கும் செஞ்சிடுறேன். அது வந்து நல்ல ஒரு விஷயமாக ஒரு வெற்றிகரமாக நமக்கு முன்னாடி வந்து அழகாக ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க, ஒரு புதிய உலகத்தை கூட கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சாயப்பா வந்து is double great, double great இல்லை, எத்தனை எத்தனை கிரேட் சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா எதையுமே வந்து உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நம்ம வந்து பேசிகிட்ருக்கோம். நான் பேசிகிட்ருக்கேன். பட் எதையுமே வந்து ஓ இதெல்லாம் சொல்லணும் இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்றது எந்த ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகலை. எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே வந்து திணிச்சு சொல்லணும் அப்படின்றதும் இல்லை. அப்பாவோட ஆர்டிகல்ஸ் படிக்கிறேன். ஸோ என்னுடைய லைஃப்பில் நடந்தக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். எந்த ஒரு டாபிக்ஸும் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணுறதே கிடையாது. உங்களுக்கு தெரியும், என்னோடய வாய்ஸ் நீங்கள் ஆடியோ கேட்டிங்கன்னா எல்லாரும் தெரியும். ஒன்று ஒன்றுக்கும் சிலது வந்து தொடர்பு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். அப்போ தான் நினைப்போம், ஓ நம்ம டாபிக் வந்து இதுதானே பேச போகிறோம், இன்றைக்கி என்ன அப்படி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி. அப்போ திடீர்னு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 அவேர்னஸ் வந்த உடனே டக்குன்னு இதாகிடும். ஸோ அது வந்து எனக்கு அந்தளவுக்கு பேச்சு திறமெல்லாம் அந்தளவுக்குலாம் இல்லை. அது போக போக நான் மாற்றிக்கிறேன். எந்த கான்செப்ட் பேசினாலும் அதே கான்செப்டை பேசணும் அப்படின்னு. அது அந்த இடத்துல ஒரு சில மிஸ்டேக்ஸ் நல்லாவே பண்ணுறேன், எனக்கு நல்லாவே தெரியுது. பட் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கெட்ட விஷயத்தை மட்டும் நமக்கு சொல்லிடக்கூடாது. சில பேர் வந்து மந்திரம் சொல்ல, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பட் அது மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லக்கூடாதுன்றது மட்டும் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் நான். ஏன்னா என் லைஃப்பில் நான் என்னென்னலாம் செஞ்சதால் அப்பா வந்து எனக்கு பெரிய ஒரு பிளெஸிங் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம். சில பேர் இது மாதிரி விஷயத்தில் ஷேர் பண்ண கூட மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சில பேர் சொன்னாங்க, கடவுளோட ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்படி வந்து ஒரு ரகசியத்தை வந்து கடவுள் வந்து சொல்லக்கூடாதுன்னா அது கடவுளே இருக்க முடியாது.
ஸோ கடவுளுன்றது எல்லாருக்கும் நமக்கு எந்தெந்த விஷயம் நல்ல விஷயம் தெரியுதோ அதை வந்து பல பேருக்கு சொல்லணும். நல்லவங்களை எப்பயுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். கெட்டவங்களை எப்பயுமே நம்ம திருத்தணும். நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாதுன்றது தான் கடவுள். இதுதான் எப்படி நினச்சாதான் அது கடவுள். ஸோ வந்து நிறைய பேர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் லைஃப்பை இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸாக ஓடிட்டுருக்காங்க. ஸோ வயசில் பெரியவங்க கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம பண்ணுறதெல்லாம் சொன்னாங்கன்னா வந்து அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி. எதிர் வீட்டுக்கு வரவங்க என்ன சொன்னாலும் அதை பற்றி இவங்க என்ன பண்ணாலும் இதை பண்ணவே மாட்டாங்க, கண்ணு திருஷ்டி அது இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அதை பற்றி எல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாமல் நம்ம எனக்கு என்னென்னலாம் நடந்திருக்குதோ அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட நமக்கு Sairams வந்து எக்கச்சக்கமாக நம்ம ஃபேமிலியில் இருக்காங்க. அதுவும் சில ஃபேமிலி நம்ம சில பேர் வந்து மனசுலேயே குடியிருந்துட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து எவ்வளோ வந்து thanks பண்ணாலும் பத்தாது. ஏன்னா அப்பாவுடைய குழந்தை இல்லையா? ஸோ வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிளஸ்டாக வந்து நான் வந்து அவங்களுக்கு கன்ஃபார்மாக பிளஸ்டு அப்படின்றத மட்டும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இன்னும் நம்ம நிறைய ஜெயிக்கணும். இது வந்து இப்போ வந்திருக்கிற பாதை வெறும் 10% மட்டும்தான், இன்னும் 90% இருக்குது. அதனால் கொஞ்சம் வேகமாக முயற்சிகள் செய்யுங்க. மனசு தளர்வடைச்சு விட்டுறாதீங்க. மனசு தளர்வு அடைஞ்சிங்கனாவே அப்பா வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா என்றைக்குமே அவர் நம்பிக்கை இருக்கிற இடத்துல தான் அவர் இருப்பார். நம்பிக்கை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். ஆனால் பட் அதே நேரத்தில் அன்பாக இருப்பார், பாசமாக இருப்பார். நம்பிக்கை இருந்துச்சுன்னா என்றைக்கும் உங்களை அவரோட மனசில் பெரிய ஒரு இடத்த வச்சிருப்பார். அந்த மனசில் அவரோட மனசில் நம்ம இருக்கிற வரைக்கும் எந்த விதமான கெட்ட சக்தியும் சரி நம்மளை ஆதிக்கம் பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய கர்மா, எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணாலும் சரி, அந்த கர்மா வந்து அதை ஈஸியாக நம்ம வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஒன்றும் பண்ணாது, இருக்கிற இடமே தெரியாத மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. அப்பாவை நம்ம மனசில் வச்சுருக்கிறதுக்கு பதிலாக அவர் வந்து அவரோட மனசில் நம்ம இருக்கணும். இதுதான் முக்கியம். நிறைய பேர் வந்து நான் வந்து அவர் மனசில் பதிய வச்சுருக்கேன் ஆழமாக அப்படின்றது வந்து முக்கியமே இல்லை. ஸோ அவர் வந்து உங்களை எந்த அளவுக்கு நம்புகிறாரோ, எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காருன்றது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க. யாரையும் வெறுக்கக்கூடாது. யார் என்ன விமர்சனம் சொன்னாலும் அதை வந்து சந்தோஷமாக தலையாட்டிக்கணும். யார் என்ன அவமானப்படுத்தினாலும் மனசுக்குள்ளே thanks பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடத்துலையும் தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது, அதே மாதிரி உயர்வு மனப்பான்மை வரக்கூடாது. நம்ம எல்லாரும் அப்பாவோட குழந்தைங்க. வெற்றி தோல்வி எதுவும் உங்களை பாதிக்க மைண்டில் சின்ன ஒரு இடத்துல கூட வந்து அது பாதிப்பு இருக்கக்கூடாது. வெற்றி வந்தால் ஓஹோன்னு உலகத்தையே ஜெயிச்ச மாதிரியும், தோல்வி வந்தால் உலகத்தில் இருக்க எல்லாரும் ஏமாற்ற மாதிரியும் அப்படின்னு நினைக்கவும் கூடாது. மனசளவில் கோவப்படவே கூடாது, யாரையும் வெறுக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்னோடய ஆடியோஸ் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கேளுங்க, 100% கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சில சாய்ராம்ஸ்க்கு வந்து ரொம்ப அவசரப்பட்டு என்னங்க கொஞ்சம் சீக்கிரமாக சொல்ல மாட்டீங்களா அப்படின்றாங்க. அவங்களாவது பரவாயில்ல, ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க. சில பேர் பாதியில் கேட்டு உடனே வந்து ஒரு கமெண்ட்ஸில் வந்து நாங்கள் அப்படிலாம் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் வந்து அவங்களே சொன்னாங்க, சாரி சார் நான் பாதி தூரம் தான் கேட்டேன், அதுக்கப்புறம் தான் அந்த முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய அவசரம் எங்கெங்கே இருக்குதுன்றதை நீங்கள் இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். எதையுமே வந்து முழுசாக கேட்டு அதை நம்ம ரெடி பண்ணுற அளவில் நம்ம இல்லை, அது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கேளுங்க. என் அப்பாக்கிட்டையும் கேளுங்க, என்னுடைய ஆடியோவும் கேளுங்க, அப்பாவோட ஆர்டிகல்ஸும் நிறைய கேளுங்க. நிறைய சேனல்ஸ் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ சில பியூட்டிஃபுல்லான சேனல்ஸும் இருக்குது. அதே மாதிரி சில சேனல்ஸ் வந்து பார்த்தா நமக்கே ஷாக் ஆகுது, இப்படிலாம் வந்து இருக்குமா சாயப்பா, இப்படிலாம் எதிர்பார்க்குறாரா அப்படின்ட்டுன்னு. ஸோ அதனால் உங்களுடைய பார்வைக்கு விட்டுடுறேன். சேனல்ஸ் பொறுத்த வரைக்கும் அது சச்சரிதை படித்தாதான் தெரியும் சேனல்ஸில் என்னென்ன சொல்கிறாங்கன்றது. அதை படிக்காத வரைக்கும் இது அப்பாவுடைய கருத்தா இல்லை சொல்கிறவங்களோட கருத்தா அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து என்னுடைய கான்செப்ட் ஒரே விஷயம் சொல்கிறேன். இதில் வந்து அப்பாவுடைய கருத்து சச்சரிதை என்ன இருக்குதோ அதை நான் பேஸ் பண்ணி சொல்கிறேன். அதே மாதிரி மோட்டிவேஷனாலும் சில விஷயங்கள் சொல்கிறேன். அதே மாதிரி என்னென்ன ப்ராக்டிக்கலாக முடியுன்றதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அந்த மூணுத்தையும் சேர்ந்து தான் நான் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அவர் வந்து சாயப்பா சொன்ன சாய்பாபாலாம் இதெல்லாம் சொல்லலைங்க, இவருடைய ஓன் கருத்தை சொல்கிறாருங்க அப்படின்னு. ஸோ கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அந்த நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறோன்னா அது மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுதா, நிறைய பேருக்கு வந்து இது ட்ரூவாக இருக்குதான்றதான் முக்கியம். சில பேர்லாம் சொல்லுவாங்க, உன்னுடைய ரகசியத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே, உன் ரகசியத்தை சொன்னால் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் நம்ம அது மாதிரிலாம் இல்லை, எல்லாமே ஓப்பன் ஹார்ட்டாக தான் இருக்கிறோம். எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னா தாராளமாக சொல்லுங்கள். சொல்கிறதால தான் உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங் நம்ம அப்பா கொடுக்குறாங்க. இது வந்து சச்சரிதை எங்கேயும் சொல்லலை, ஆனால் ரியலாகவே யோசித்து பாருங்களேன். உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ, வாழ்க்கையில் என்னென்னலாம் நேர்மையான வழியில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ அதை வந்து சொல்கிறது தர்மம் தான் இல்லையா? ஸோ எந்த ஒரு கடவுளும் உடனே தண்டிக்க மாட்டான். நீ நேர்மையான நடந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட்ட, இது எதுக்கு அவங்கக்கிட்ட சொன்ன, அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எந்த கடவுளாவது இப்படி கேட்குமா? யோசிச்சு பாருங்கள். நம்ம மக்கள் வந்து அது மாதிரியான மக்களும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள். ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா 4 பேருக்கு நல்லதாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. 4 பேருக்கு கெட்டதாக இருந்து நமக்கு மட்டும் நல்லதாக இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை விட்டுருங்க. ஸோ நிறைய பேர் வந்து வாழ்க்கையோடைய அந்த ரியாலிட்டியை மறந்து வேறு மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அது ரொம்ப தப்பான விஷயமா இருக்கும். 4 விஷயத்தை கேளுங்க, அதில் எது 4 பேருக்கு நம்ம நல்லது செய்கிற மாதிரி இருக்குதுன்றதை பாருங்கள். இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு ஓகே பண்ணுங்கள். சாயப்பா உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. அடுத்த ஒரு ஆடியோவில் மீட் பண்ணலாம். ஜெய் சாய்ராம்.